Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட இன்னைக்கு எபிசோடுப்பா டிசம்பர் பதினாறு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்போட அப்பா காளிமுத்து இருக்காருல்ல, அவரோட தோட்டத்தில் விவசாயம் அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவரு வந்து அறுவடை பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அங்கே முடிஞ்ச உடனே ஒரு லெட்ரு வருது அவருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மதன் யாரோ ஒருத்தர் இவங்களோட நிலத்துக்கு உரிமை கொண்டாடி வந்து கேஸ் போட்டிருக்கப்பான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இந்த நிலத்தை வாங்கினீங்கல்ல, அது வந்து எங்கள் சொந்தக்காரங்களோட தான், ஆனால் அதில் எனக்கும் பங்கு இருக்குது, எனக்கு தெரியாமல் அதை விற்றுட்டாங்க, இப்போ எனக்கு அதில் பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸு. அந்த கேஸை போட்டது யார் அப்படிங்கிறது தெரியும்ப்பா, ராஜி தான் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்படி ஒரு புது பிரச்சனை வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அதை கால் பண்ணி அன்புக்கிட்ட சொன்னால், அன்பு கூலாக அதெல்லாம் பிரச்சனையே இல்லைப்பா, நீங்கள் தைரியமாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமே இல்லாமல் இருந்தால் நான் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறா. ஏம்மா ஏதோ பண்ணுமா அப்படிமா சொல்ல, அவ நான் போய் லாயரை பார்க்குறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி போய் அவள் இன்னுமே சாஃப்டாக தான். இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வந்து எவ்வளோ எமோஷ்னலாக ஆவாங்க, ஆனால் அதை கொஞ்சம் கூட காட்டிக்காமல் அவள் வந்து கூலாக வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அவள் வந்து லாயரை பார்த்து பேசுகிறா. ஆனால் லாயர் என்ன ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு சப்ப கேஸு, ஆனால் கண்டிப்பாக நாலஞ்சு வருஷம் எடுத்துரும், இதுக்கு இதிலேருந்து ஈஸியாக நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம், இப்போதைக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்கன்னா வந்து அறுவடை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி. அப்படி நீங்கள் அறுவடை செஞ்சீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு நீங்கள் தனியாக அலையணும் அப்படிங்கிற மாதிரி, இந்த கேஸ் இல்லாமல் நீங்கள் வந்து ஜெயிலுக்கே போக வேண்டியது வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, ஸோ இது பிரச்சனை அப்படிங்கிறது புரியுது. அவங்க லாயர் ஆஃபீஸை விட்டு கீழே இறங்கி வராங்க, ராஜேஸ்வரி வராங்க. இதெல்லாம் யார் பண்ணான்னு உனக்கே தெரியும், நான் தான் பண்ணினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்பயே நீ வந்து எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போயிரு, உன்னை இந்த அதிகாரத்தை வச்சே நான் வந்து இப்படி செய்வேன்னு சொன்னேன்ல, அதுதான் இப்போ செஞ்சுருக்கேன், நீ வந்து போயிட்டேன்னா உன் மேலே இருந்த உங்கள் வீட்டு மேலே இருந்த கேஸை நான் வாபஸ் வாங்கினேன், அப்படியும் நீ வந்து இந்த மாதிரி நான் வந்து ஸ்ட்ராங்கான பொண்ணு, நான் வந்து அதெல்லாம் வந்து அடி பணிய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உங்கள் அப்பாவை அந்த நிலத்தை காலே வைக்க விட மாட்டேன், வச்சா போலீஸ் ஸ்டேஷன் தான் போக முடியும், உங்கள் அப்பா அதை கண்டிப்பாக கேட்க மாட்டார், கேட்கவும் முடியாது. ஏன்னா அவர் வந்து நிலம் வந்து எங்கள் உரிமை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்னால வந்து நிலத்துல கால் வைக்க முடியலன்னா வந்து நீ ஒட்டு போட்ட நெஞ்சு அப்படிங்கிறதுனால வந்து எப்போ வேணாலும் போயிடும், அதனால நீ இந்த வீட்டை விட்டு போயிரு, அந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ராஜி மிரட்டுறாங்க. அவள் தகச்சு போய் வாய் பேச முடியாமல் நின்றுட்டுருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து இந்த மேட்ரெல்லாம் வந்து பாண்டிகிட்ட கதிர் வந்து சொல்லிட்டு இருக்கான், இது தாண்டா எங்கள் பிளானு, எங்கள் அம்மா இதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏனே இப்போ தான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நீ ஏன் இப்படி பண்ணிக்கிறியேனே, ஏண்டா நீ என்னடா இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, என் பிரச்சனையெல்லாம் உனக்கு தெரியும், அதையும் மீறி வந்து நீ இப்படி சொல்லிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து அவங்கக்கிட்ட பாண்டி வந்து கதிர்கிட்ட சொன்னதுக்கு இவன் வந்து ஒரு பதில் சொல்கிறான்ட்டு இருக்க. இந்த இடத்துல தான் வந்து ப்ரோமோவில் காமிச்ச கண்டென்ட் வருதுப்பா, இன்றைக்கே முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு இருக்க. ப்ரோமோவில் என்ன காமிச்சிருந்தாங்க, அனு வந்து ஒரு மூணாயிரரூவா காசை இந்தா நீ எனக்கு கொடுத்தேல காலேஜ் ஃபீஸ் கட்டினேல அதுக்கான முன்பணம் மாதிரி ஒரு மூணாயிரரூவா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறா.
அந்த காசு எதுக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நான் உனக்கு வந்து காசு எதிர்பார்த்தா கொடுத்தேன், நீ அப்படி நினைக்கணும்னா நான் அப்படி நினச்சேன்டா, நீ வந்து எனக்கு அண்ணனே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் வந்து ரெண்டு நாளாக வந்து வீட்டில் ஆள்லாம் போட்டு படுக்க வச்சிருக்கிறான் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டான் அப்படின்ட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. ராஜேஷ் வந்து பிரச்சனை பண்ணப்போ கரெக்டான நேரத்தில் வந்து காப்பாற்றினதே வந்து கதிர் தான். அதெல்லாம் மீறியும் வந்து இவனை அண்ணனாக ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையில தான் வந்து அவளோட சைல்ட்ஹுட் ட்ராமா இருக்குது அப்படிங்கிறனால வந்து அவன்கிட்ட வந்து அந்த மூணாயிரரூவா காசை கொடுத்துட்டு போயிடுறான். இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த எபிசோடை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கனாலும் இல்லை இதில் தான் நான் கேட்குறேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.